ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், மாலத்தீவு இந்த நாடுகளுக்கு அடுத்து மிகவும் குழப்பம் வாய்ந்த நாடாக மாறி போயிருக்கிறது Bangladesh. india சுதந்திரம் வாங்கும் பொழுது பிரிட்டிஷ்காரர்கள் இரண்டு நாடாக மாற்றினார்கள். அதில் india என்று ஒரு நாடும், இதில் இந்துக்கள் அதிகம் வாழும் ஒரு பகுதி india என்றும், முஸ்லிம்கள் அதிகம் வாழும் பகுதி பாகிஸ்தான் என்றும் கட்டமைத்து அந்த இரண்டு நாடுகளை உருவாக்கிவிட்டு பிரிட்டிஷார் இந்தியாவை விட்டு வெளியேறினார்கள். முஸ்லிம்கள் அதிகம் வாழும் நாடாக இருந்த பாகிஸ்தானும் Bangladesh உம் ஒரே நாடாகத்தான் பாகிஸ்தான் என்ற பெயரில்தான் அழைக்கப்பட்டது. ஆனால் இந்த இரண்டு பகுதிகளும் வேறு வேறு பகுதியில், குறிப்பாக பாகிஸ்தான் என்பது காஷ்மீருக்கும் பஞ்சாபுக்கும் அடுத்த நிலையில் இருக்கும் ஒரு நாடாகவும், Bangladesh என்கிற ஒரு பகுதி கல்கத்தாவிற்கு அடுத்து இருப்பதாகவும் இருந்ததால் இதில் மிகவும் குழப்பம் நீடித்தது. இதை தீர்த்து வைக்க முன்வந்தார் அப்போதைய இந்திய பிரதமர் indra gandhi. Bangladesh என்ற ஒரு நாட்டை உருவாக்கினார் indra gandhi. இந்த Bangladesh நாடு உருவாவதற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நபராக கருதப்படுபவர் அப்போது இந்திய பிரதமராக இருந்த indra gandhi தான். indra gandhi Bangladesh இன் முஜிபுர் ரஹ்மானுக்கு ஆதரவு கொடுத்து அங்கே ஒரு தனி நாட்டை உருவாக்கினார். Bangladesh இன் தந்தையாக போற்றப்படுகிறார் முஜிபுர் ரஹ்மான். பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு பாகிஸ்தான் என்றும் Bangladesh என்றும் இரண்டு முஸ்லிம் நாடுகள் உருவாக்கப்பட்டது. அதாவது இந்தியாவை பிரித்து இரண்டு நாடுகளாக உருவாக்கினார்கள் பிரிட்டிஷ்காரர்கள். indra gandhi அதை மூன்று நாடுகளாக மாற்றினார். india, பாகிஸ்தான், Bangladesh என்று மூன்று நாடுகளாக மாற்றி அமைத்தார் indra gandhi. அப்படி உருவாக்கப்பட்டதுதான் Bangladesh. அப்படி உருவாக்கப்பட்ட Bangladesh இன் முதல் ஜனாதிபதியாக இருந்தார் முஜிபுர் ரஹ்மான். இந்த முஜிபுர் ரஹ்மானுக்கு ஐந்து குழந்தைகள். அதில் மூத்தவர் தான் இந்த shaikh haseena. ஷேக் ஹசீனாவுக்கு இப்போது எழுபத்தி ஏழு வயதாகிறது. அவாமி லீக் கட்சி அங்கே பல வருடங்களாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதன் தலைவராக இருந்து வருகிறார் shaikh haseena. இவரது ஆட்சியில் பல்வேறு ஊழல்கள் மலிந்து போய்விட்டதாக பல்வேறு கூக்குரல்களும் போராட்டங்களும் வெடித்துக் கொண்டிருந்தது. அதை சற்றும் கவனிக்காமல் தனது போக்கிலேயே இருந்து வந்தார் shaikh haseena. Bangladesh இல் Bangladesh என்கிற ஒரு நாடு உருவாவதற்கு காரணமாக இருந்தவர்களின் குழந்தைகளுக்கு இடஒதுக்கீடு தரும் ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார் shaikh haseena. முப்பது சதவீதம் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு தருவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் shaikh haseena. அங்கிருந்த இளைஞர்கள், படித்தவர்கள், மாணவர்கள் இதை எதிர்த்து பெரும் போராட்டங்களை நடத்தினார்கள். Bangladesh முழுவதும் இந்த போராட்டம் காட்டு தீயாய் பரவியது. மக்கள் அனைவரும் ஷேக் ஹசீனாவின் அரசுக்கு எதிராக ஒன்று திரண்டு போராட்டங்களை பல்வேறு இடங்களில் நடத்தினார்கள். போராட்டம் பெரும் போராட்டமாக வெடித்தது. இதனால் பயந்து போன shaikh haseena உடனடியாக ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் தப்பிச் சென்று விட்டார். Bangladesh இலிருந்து தப்பிச் சென்று இந்தியாவில் தஞ்சம் அடைந்தார் ஷேக் ஹசீனா. அவருக்கு india தற்காலிகமாக புகலிடம் தந்தது. ஆனால் இங்கிருந்து இவர் லண்டனுக்கோ அல்லது அமெரிக்காவுக்கோ அல்லது அரபு நாடுகளுக்கோ செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார் ஷேக் ஹசீனா. ஆனால் எந்த நாடுமே இவருக்கு அடைக்கலம் தருவதற்கு முன்வரவில்லை. காரணம், பிரிட்டனில் மிக பெரும் போராட்டங்கள் நடந்து வருகிறது. அங்கே முஸ்லிம்கள் அதிக எண்ணிக்கையில் வந்து குவிந்து விட்டதால் பல்வேறு முஸ்லிம் ரீதியான பல்வேறு போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது பிரிட்டனில். இதனால் கொதித்து போயிருக்கிறது பிரிட்டிஷ் நிர்வாகம். ஷேக் ஹசீனாவை ஏற்க முடியாது என்று பிரிட்டன் மறுத்துவிட்டதாக கூறுகிறார்கள். இது இப்படி இருக்கையில் அரபு நாடுகளும் ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் தர மறுத்துவிட்டதாக தெரிகிறது. அமெரிக்காவும் ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் தர மறுத்துவிட்டதாக கூறுகிறார்கள். இப்படி எந்த நாடுமே ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் தர முன்வரவில்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் தொடர்ந்து அவர் இந்தியாவிலேயே மறைந்து வாழ்ந்து வருகிறார். இந்திய அரசாங்கம், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான இந்திய அரசாங்கம் ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறது. இது தற்காலிக ஆதரவுதான் என்று கூறி வருகிறது இந்திய அரசாங்கம். இது எத்தனை நாள் நீடிக்கும் என்று தெரியவில்லை. ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக போராட்டம் நடத்திய இளைஞர்களும் மாணவர்களும் அவரது அரண்மனையில், அதாவது அவரது அலுவலகத்தில் புகுந்து அங்கிருந்த பொருட்களை சூறையாடி கொள்ளையடித்து சென்றார்கள். குக்கர் உட்பட தலகாணி, தலையணை உறை உட்பட அனைத்து பொருட்களையும் சூறையாடி கொள்ளையடித்து சென்று விட்டது இந்த கூட்டம். போராட்டம் மிகவும் வலுவடைந்த நிலையில் இருந்ததால் தான் இங்கிருந்து தப்பிச் சென்றார் ஷேக் ஹசீனா. இப்போது Bangladesh இல் முகமது யூனுஸ் என்கிற ஒரு நபரை முன்னிறுத்துகிறது போராட்டக்காரர்கள் குழு. அவர் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபராக பார்க்கப்படுகிறார். அவர் அவரைத்தான் அங்கே Bangladesh இல் பிரதமராக அமர்த்தப் போகிறார்கள் என்கிற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியோ Bangladesh இல் வன்முறை வெடித்த வண்ணம் இருக்கிறது. பல இடங்களில் கடைகள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி வன்முறை வெறியாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது போராட்டம் என்கிற பெயரில் ஒரு கூட்டம். Bangladesh இப்போது மிகவும் நிலைகுலைந்து போயிருக்கிறது. சாதாரண மக்கள் வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாகிவிட்டார்கள். Bangladesh இல் அதிக எண்ணிக்கையில் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அது முஸ்லிம் நாடாகத்தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே இந்துக்கள் மிகவும் மைனாரிட்டியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்துக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்த வண்ணமே இருப்பதாகவே பல்வேறு தகவல்கள் கூறுகிறது. எப்படி இருந்தாலும் ஷேக் ஹசீனாவை விரட்டி அடித்து விட்டது இந்த போராட்டக்காரர்கள் குழு. அங்கே அமைதி திரும்ப வேண்டும் என்றுதான் உலக நாடுகள் விரும்புகின்றன. இந்தியாவும் அப்படித்தான் விரும்புகிறது. ஆனாலும் இன்னும் அங்கே அமைதி திரும்பவில்லை.
ஷேக் ஹசீனாவின் தந்தை முஜிபுர் ரஹ்மானின் சிலைகள் தகர்க்கப்பட்டு உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் நிறுவப்பட்ட முஜிபுர் ரஹ்மானின் சிலைகள் அனைத்தும் உடைக்கப்பட்டு தரையோடு தரையாக சாய்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அங்கே போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு கடைகள், வியாபார நிறுவனங்கள் உடைக்கப்பட்டு சூறையாடப்பட்டு கொண்டிருக்கின்றன. போராட்டக்காரர்கள் ஒரு பக்கம், அதை சாக்காக வைத்து சமூக விரோதிகள் ஒரு பக்கம் இது போன்ற வியாபார நிறுவனங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் Bangladesh ஒரு வாழ முடியாத ஒரு நாடாக மாறிவிட்டது. ஸ்ரீலங்காவில் எப்படி போராட்டங்கள் நடந்ததோ அதே போன்ற போராட்டங்கள் Bangladesh இலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீலங்காவில் அங்கே இருந்த அரண்மனையை சூறையாடினார்கள் போராட்டக்காரர்கள். அதே போன்ற ஒரு நிலைமைதான் Bangladesh இலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஷேக் ஹசீனாவின் அரண்மனையும் ஷேக் ஹசீனாவின் அலுவலகமும் சூறையாடப்பட்டு அங்கிருந்த பொருட்கள் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டங்கள் இந்து முஸ்லிம் கலவரமாக மாறிவிடுமோ என்கிற அச்சத்தில் இருக்கிறது இந்திய அரசு. அதை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் இந்திய அரசாங்கத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார். தொடர்ந்து Bangladesh இன் நிலைமையை கண்காணித்து வருகிறோம் என்று கூறியிருக்கிறார் ஜெய்சங்கர். எப்படி இருந்தாலும் Bangladesh இல் அமைதி திரும்ப வேண்டும். Bangladesh இல் ஒரு நல்ல அரசாங்கம் அமைய வேண்டும் என்பதுதான் உலக நாடுகளின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்தியாவும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல எதிர்பார்ப்பைத்தான் கொண்டிருக்கிறது. வன்முறையின் உச்சக்கட்டத்தில் இருக்கும் Bangladesh இல் அமைதி திரும்ப வேண்டும். அங்கே இருக்கும் மக்கள் அமைதியாக வாழ வேண்டும். இந்துக்களும் முஸ்லிம்களும் அங்கே ஒற்றுமையாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டால்தான் மீண்டும் Bangladesh இல் அமைதி நிலவ முடியும். அதற்கு india முழு ஒத்துழைப்பு தரும் என்று கூறுகிறார் வெளியுறவுத்துறை நிர்வாகி ஜெய்சங்கர். Bangladesh இல் அமைதி திரும்ப வேண்டும். விரைவில் அங்கு ஒரு நல்ல அரசு அமைய வேண்டும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.